தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த உலகிற்கு தந்திருக்கக்கூடிய கீழக்கரை புகாரியா ஆலிம் அரபிக் கல்லூரியினுடைய போற்றுதலுக்குரிய முதல்வர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் டாக்டர் PS Syed Masood Jamali PhD Hazrat கிப்லா அவர்களை சுல்தானியா நிஸ்வான் அரபிக் கல்லூரி சார்பாக கண்ணியப்படுத்துகிறோம். இன்ஷா அல்லாஹ் அதனை தொடர்ந்து சனது வழங்குதல் நடைபெறும். வாங்க. நம்முடைய முத்தவல்லி சாஹிப் அவர்கள் கண்ணியப்படுத்துவாங்க இன்ஷா அல்லாஹ். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அதே போல ஹாரூன் ஹாஜியார் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள் இன்ஷா அல்லாஹ். நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். இப்போ சனது வாங்கக்கூடிய ஆலிமாக்களினுடைய பெயர் வாசிக்கப்படுகிறது. பொறுப்பாளர்கள் வரிசையாக வந்து சனதுகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆரம்பமாக நேரடி வகுப்புகளில் கலந்து கொண்டு சனது பெறக்கூடிய ஆலிமாக்கள் அழைக்கப்படுகிறார்கள். முதலாவதாக இந்த ஆலிமாக்களுக்கு ஆலிமா சனதோடு சேர்த்து DUL என்று சொல்லப்படக்கூடிய உருது கவுன்சிலிங் மத்திய அரசு சான்றிதழையும் இந்த இடத்திலே என்ன செய்யப்படுகிறது, வழங்கப்படுகிறது. அதிலே முதலாவதாக சனது பெறக்கூடிய ஆலிமா JU Nasira Parveen ஹசரத் அவர் ஆலிமா அவர்கள், அவர்களுடைய பொறுப்பாளர் சனது பெற்றுக்கொள்வார்கள். நாசிரா பர்வீன். இரண்டாவதாக ஆயிஷா மரியம் ஆலிமா சுல்தானியா DUL அவர்களுக்கு சனது வழங்கப்படுகிறது. மூன்றாவதாக ஏ சஃப்ரீன் பானு ஆலிமா சுல்தானியா DUL அவர்கள் சனது வாங்குகிறார்கள். அடுத்ததாக ஐ ஹாஜிரா ஆலிமா சுல்தானியா DUL அவர்களுடைய பொறுப்பாளர் சனதை பெறுவார்.
அந்த ஆலிமாக்களுக்காக வேண்டி மதரசா சார்பாக தையல் மிஷின் வழங்கப்படும். அந்த 4 பெற்றோரும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இந்த நாலு பேர் வாங்க, முன்னாடி வாங்க. இன்ஷா அல்லாஹ் மேடையில் வைத்து ஒரு மிஷின் கொடுக்குறாங்க, அதை எல்லோரும் பெற்றுக்கொள்ளுங்கள். மற்ற மாணவிகளுடையது ஆஃபீஸில் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அதை அப்புறம் வாங்கிக்கலாம். பரக்கத்துக்காக வேண்டி மேடையில் ஒரு மிஷின் வழங்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக ஆன்லைனிலே படித்து சனது பெறக்கூடிய ஆலிமாக்களினுடைய பெயர் வாசிக்கப்படுகிறது. முதலாவதாக KM Halima Nooreen Alima Sultania அவர்கள், BA English, இளம்பிள்ளை பகுதியைச் சார்ந்தவர்கள். அதேபோல இரண்டாவதாக எம் சாபிரா ஆலிமா சுல்தானியா அவர்கள், கிச்சிப்பாளையம் பகுதியைச் சார்ந்தவர்கள், சேலம் கிச்சிப்பாளையம். மூன்றாவதாக எம் ஃபர்சானா ஆலிமா சுல்தானியா, டிடி டெக், கிச்சிப்பாளையம், அதே கிச்சிப்பாளையம் பகுதியைச் சார்ந்தவர்கள். மூன்றாவதாக மர்லியா ஷீரின் ஆலிமா சுல்தானியா அவர்கள். நாலாவதாக பழனியை சார்ந்தவர்கள். வரலையா? ஐந்தாவதாக எஸ் ஹதீஜா பிவி ஆலிமா சுல்தானியா அவர்கள், திண்டுக்கல் பகுதியைச் சார்ந்தவர்கள். ஆறாவது எஸ் சனோஃபா பர்வீன் ஆலிமா சுல்தானியா அவர்கள், அதே திண்டுக்கல் பகுதியைச் சார்ந்தவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், சனது பெறக்கூடியவரும் ஆலிம், அவங்க மனைவி இப்போ ஆலிமாவாக இருக்கிறாங்க. அடுத்ததாக ஷாக்கிரா தபஸ்ஸும் ஆலிமா சுல்தானியா, அஸ்தம்பட்டி, நம்ம ஹுசைன் அஜித் அவங்களுடைய மகளார். அஜித்தும் வராங்க, அதான் வரட்டும்.
அதே போல அடுத்ததாக சனது பெறக்கூடியவர்கள் MI Noorul Wajida Alima Sultaniya Asthampatti. அவங்களும் ஹசரத்தினுடைய மருமகள் தான். வாங்கிக்கோங்க, நீங்களும் வாங்க. அடுத்ததாக ஹெச் சனோஃபர் ஆலிமா சுல்தானியா பாண்டிச்சேரி. அடுத்ததாக KM Fathima Marliya Alima Sultaniya BCom Madurai. நம்ம ஹாரூன் தாவூதி ஹசரத் அவர்களுடைய மகளார். அடுத்ததாக MA Afreen Sultana Alima Sultaniya BCA Salem. அவர்களுடைய கணவர் மாரூஃப் அலி வாங்க. அடுத்ததாக எம் ஃபாத்திமா பேகம் ஆலிமா சுல்தானியா பாண்டிச்சேரி. வாங்க ஹாஜியர். அடுத்ததாக SM Jaseela Shehnaz Alima Sultaniya Pallapatti. அடுத்ததாக S Nafila Banu Alima Sultaniya BSc computer science Pondicherry. Nafila Banu வாங்க, பொறுப்பாளர் வாங்க. அடுத்ததாக எம் அஸ்மா ஆலிமா சுல்தானியா திண்டிவனம். எம் அஸ்மா ஆலிமா சுல்தானியா திண்டிவனம் வாங்கிக்கோங்க. அடுத்தது ஏ சப்ரீத் நிசா ஆலிமா சுல்தானியா சேலம் தாதகாப்பட்டி. அவர்களுடைய கணவர் வாங்கி கொள்கிறாங்க. அடுத்ததாக எம் உம்ரானா தஹ்சீன் ஆலிமா சுல்தானியா பிஎஸ்சி திண்டிவனம். அவங்களுடைய தந்தையாரும் கணவர் ரெண்டு பேருமே சேர்ந்து அதை வாங்குறாங்க. அடுத்தது எஸ் ஷாஹின் பானு ஆலிமா சுல்தானியா சேலம். இருவர். சரி, வாங்கிக்கிறேன். ஆர் மெஹருன் நிஷா பேகம் ஆலிமா சுல்தானியா. சனது மாறிச்சு. இருங்க இருங்க.
அடுத்து மெஹருன் நிசா பேகம் ஆலிமா சுல்தானியா கரூர் ஈசநத்தம் அவருடைய கணவர் வாங்குறாங்க. இறுதி கடைசியாக எங்கள் மதரசாவினுடைய மூத்த மாணவி, பரக்கத்தான மாணவி டி சிராஜுன் நிசா ஆலிமா சுல்தானியா பாண்டிச்சேரி அவர்கள் 62 வயசுலையும் மார்க்கத்தை ஒருவர் கற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்ததாக முபல்லிகா சனது பெறக்கூடிய மாணவிகளுடைய பெயர் வாசிக்கப்படுகிறது. எஸ் ஜபீன் முபல்லிகா அவர்கள், அவங்களுடைய பொறுப்பாளர் வந்து வாங்கிக்கிங்க. ஜபீன் முபல்லிகா எந்த ஊர்? அடுத்ததாக ஹெச் முபீன் தாஜ் முபல்லிகா அவர்களுடைய பொறுப்பாளர் வாங்க. முபீன் தாஜ் முபல்லிகா. அடுத்தது ஏ ஆயிஷா முபல்லிகா. ஏ ஆயிஷா முபல்லிகா. அடுத்தது பி ஷாஹிதா முபல்லிகா அவங்களுடைய அவங்க. அடுத்ததாக எம் அஃப்ரானா முபல்லிகா. ஆமாம், அதான் முபல்லிகா சொன்னது அவங்களுக்கு. எம் அஃப்ரானா முபல்லிகா. ஆசிப் இக்பால் வாங்க. ஆயிஷா முபல்லிகா அவர்களுடைய சனதை பெற வருகிறார் அவருடைய கணவனார். இன்ஷா அல்லாஹ் சனது வழங்குதல் நிறைவுற்றது. ஹசரத் அவர்களுடைய ஆசியுரை இன்ஷா அல்லாஹ் துவங்க இருக்கிறது. அனைவரும் இறுதி வரை அமைதி காத்து துஆ வரையிலையும் கலந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா பெரிய ஹசரத் அவங்க துஆவுக்காக வேண்டி அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய துஆ ரொம்ப ரொம்ப முக்கியம். இறுதி வரையிலையும் அவை கலையாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.